வருடா வருடம் நமது சென்னிமலை திருத்தலத்திலே தைப்பூச தேர் திருவிழா மிகச் சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றது. அந்த தைப்பூச தேர் திருவிழாவிற்கு பால் காவடி, தயிர் காவடி, இளநீர் இப்படி எல்லா விதமான காவடிகளோடு விரதம் இருந்து ஊரிலே இருந்து நடந்து வந்து படிவழியாக வந்து அவரவர்கள் நேர்த்திக்கடன்களை நேர்த்தி செய்ய இருக்கின்றார்கள். கீழே இருக்கக்கூடிய சிவாலயத்திலே இருந்து வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் முத்துக்குமார சுவாமி மலைக்கு படி வழியாக எழுந்தருளி முருகப்பெருமானுக்கு கொடியேற்றம் நடைபெற்று காப்பு அணிவிக்கப்பட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு கீழே நகருக்கு சென்று அங்கே தைப்பூச தேர் திருவிழா வென்று மிகப்பெரிய தேரிலே வள்ளி தெய்வானை முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், சிவபெருமான், பார்வதி தேவி ஆகிய தெய்வங்கள் எல்லாம் எழுந்தருளி நான்கு ராஜவீதிகளிலும் தேர் உலா வந்து மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரியங்களுக்காக இந்த தைப்பூசத்திலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய இருக்கின்றார்கள். சென்னிமலைக்கு வருகை தந்து இங்கே நடைபெறக்கூடியதான தைப்பூச தேர் திருவிழாவிலே பங்கேற்று எல்லாம் வல்ல சென்னிமலை முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருளை பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களும் பெற்று நீடு இனிதே வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிரகிரி முருகப்பெருமானுடைய பாதார விந்தங்களை போற்றி இந்த திருவிழாவை இந்த வருடம் இனிதே துவங்குகின்றோம்.